எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் காக்கநல்லூர் விவசாயி மணிகண்டன். இந்த வீடியோவில் நம்ம சிறுகிழங்கு நடவு பண்ணுறது எப்படி அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். நம்ம வயல்லையே நம்ம வீடியோ எடுக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்தோம். இன்றைக்கி அதுக்கான சரியான வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இது குறிப்பாக பார்த்திங்கன்னா திருநெல்வேலியில் மாத்திரம்தான் பயிரிடப்படும் ஒரு வகையான கிழங்கு. திருநெல்வேலியிலுமே எல்லா இடத்துலையும் இது பயிரிடப்படலை, குறிப்பிட்ட இடங்களில் தான் பயிரிடப்படுது. வாங்க பார்க்கலாம்.
ம் அப்போ அதை தான் நம்ம முக்கியமாக பண்ணோம்.
இருபத்தி ஆறு கால் கிலோ அப்போ நம்மளும் ஒரு கால் கிலோ வாங்கினா தான் சரியாக வரும். முக்கு நிரப்பா இல்லை
கால் கிலோ வாங்கு, உனக்கு முக்குருணி வரப்பாட்டு நீ கரெக்டாக ரெண்டு அடிக்கு ஒன்று வை. நான் ஒரு அடிக்கு ஒன்று வச்சிட்டேன், இப்படி வச்சிட்டேன். இங்கே இதுலேயே ஒன்றரை அடி இப்படி ரெண்டு கைக்கு வச்சேன்.
கலப்பை தான் போடணும்.
இதுலேருந்து நீ கூட்டி வை. இந்த இந்த கேணிக்கெல்லாம் ஒரு அஞ்சு செடி வச்சா போதும். ஆறு செடி வச்சா அஞ்சு செடியே ஓவர் தான் நினைக்கிறேன். இப்போ வளர்ந்துருக்க சாடையை பாக்கில கரெக்டாக இவ்வளோ பெரிய கேணிக்கு அஞ்சு செடி போதும்.
வேலை உண்டு வேலை உண்டு அப்படி வரல.
நான் லீவு தான்.
இங்கே திருநெல்வேலியில் அல்வா மாத்திரம் ஃபேமஸ் இல்லை, இந்த சிறுகிழங்கும் ஃபேமஸ் தான். இங்கே இருக்கிறவங்களுக்கே பாதி பேருக்கு தெரிய வாய்ப்பு இல்லை. ஏன்னா அங்கே குறிப்பிட்ட ஒரு சில இடங்களில் தான் இந்த கிழங்கு நம்ம அதிகமாக பயிரிடுறதை பார்க்க முடியும். இப்போ நானே அடிக்கடி நம்ம திருநெல்வேலி வரைக்கும் ஒரு முப்பது நாற்பது கிலோமீட்டர் பயணம் போயிருப்போம். அப்போ பார்த்திங்கன்னா நம்ம அதிகமாக குறிப்பிட்ட இடங்களில் தான் பார்க்க முடியுது. அந்த குறிப்பிட்ட இடம் எதெல்லாம்னு பார்த்திங்கன்னா கடனாநதி, அதாவது இங்கே தாமிரபரணி தான் ரொம்ப ஃபேமஸாக உள்ள ஆறு. ஆனால் கடனாநதி இப்போதைக்கு தென்காசி மாவட்டத்துக்கு போயிட்டு, காரணம் இப்போ திருநெல்வேலி தென்காசி ரெண்டாக பிரிச்சுட்டாங்க. அது வரைக்கும் திருநெல்வேலி மாவட்டமாக இருந்துச்சு. இப்போ எங்கள் ஊர் இருக்கிறது பார்த்திங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம். ஆனால் எங்களுக்கு நீர் ஆதாரமாக இருக்குது தென்காசி மாவட்டத்தில் உள்ள அந்த கடனாநதி பாசனம் தான். அந்த டேமை ஒட்டி வர்ற கிராம பகுதிகளில் தான் அதிகமாக இந்த கிழங்கு வகையை நம்ம பயிரிட்டுக்கிட்டு இருக்கோம். இதில் நம்ம அம்பாசமுத்திரத்துக்கு கொஞ்சம் கிழக்க போனோம் அப்படின்னாலே பயிரிடக்கூடியது கம்மியாயிரும். அப்புறம் வாழை நெல் நடுவை தான் அதிகமாக பார்க்க முடியும். இதில் குறிப்பாக பார்த்திங்கன்னா மார்க்கெட்லேயே நம்ம காக்கநல்லூர் சிறுகிழங்கு அப்படின்னு சொன்னால் ரொம்ப மிகப்பெரிய ஒரு பேர் உண்டு திருநெல்வேலி வரைக்கும். அப்புறம் இங்கே நம்ம பாவூர் சத்திரம் கேள்விப்பட்டிருப்பீங்க, அங்கேயுமே நம்ம ஊர் கிழங்குக்கு நல்ல மதிப்பு. ஏன்னா கலரும் நல்லாயிருக்கும், கிழங்கோட கலரு. இதை பார்த்திங்கன்னா பெரும்பாலும் கருப்பு கலராக தான் இருக்கும். ஆனால் எங்கள் கிராமத்தில் விளையிற கிழங்கு கொஞ்சம் கருப்பும் சிகப்பும் சேர்ந்த மாதிரியாக இருக்கும். அந்த தொழிற்பகுதியை பார்த்திங்கன்னா சிகப்பாக மாறும். இப்போ மாமா வயலில் தான் நடவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அதை தான் பார்க்க போகிறோம். நம்ம ஸ்டார்டிங்கில் இதுக்கு பார் வாங்குறதையும் அப்புறமா தண்ணி பாய்க்கிறது, அப்புறம் தண்ணி பாய்ஞ்சோடனே பார்த்திங்கன்னா அந்த நம்ம எங்கள் ஊரில் பாருன்னு சொல்லுவோம். இந்த மாதிரியாக தட்டு தட்டாக பிடிச்சி இதில் பார் பாராக சின்ன சின்ன பாராக பிடிச்சி வச்சுருப்போம். இது நம்ம சிறுகிழங்குக்கு தான் மெயினாக யூஸ் பண்ணுவோம். காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா நம்ம ஒவ்வொரு பார்லையும் இந்த அகலம் தண்ணி வடியதுக்காக வச்சுருப்போம். காரணம் கிழங்கு வகைகள்லாம் பார்த்திங்கன்னா தண்ணியில் மழை நேரங்களில் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா அழுக ஆரம்பிச்சிரும். இந்த மாதிரியாக நம்ம தண்ணி வடியதுக்கான இடத்த ரெடி பண்ணியிருந்தோம் அப்படின்னா தான் இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும், நம்ம நிற்க இடத்துலையே நீரோட வரும். இந்த வழியாக கீழே வெளியே வடிய வைக்கிறதுக்காக ஒவ்வொரு பார்லையுமே நம்ம தண்ணி நிற்காத அளவுக்கு ரெடி பண்ணியிருப்போம். இது சிறுகிழங்குக்கு மாத்திரம்தான் யூஸ் பண்ணுவோமான்னு பார்த்தீங்கன்னா இல்லை, பூச்செடிகள் அப்புறம் காய்கறியும் இதுலேயே நம்ம நடவு பண்ணோம்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். எங்கள் கிராமத்தில் இந்த வேலை ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்காக நம்ம இந்த மெத்தடை பயன்படுத்துவோம். இந்த மாதிரி நம்ம நிறைய இடத்துல பார் போடுவாங்க, பார்த்துருப்பீங்க. சின்ன வெங்காயம் எல்லாத்துக்கும் இந்த மாதிரியாக நம்ம யூஸ் பண்ணலாம். நமக்கு தண்ணி அதிகமாக நிற்க விடாது, வடிய வச்சிரும். அதுதான் காரணம். இப்போ நம்ம சிறுகிழங்கு நடவு தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதை நீங்கள் வேறு எங்காவது வேறு எந்த ஊர்லேயும் நடவு பண்ணாங்க, விவசாயம் பண்ணாங்கன்னா கமெண்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். தொடர்ந்து நம்ம விவசாய வீடியோக்கள் அதிகமாக அப்லோடு பண்ணுவோம். இதில் குறிப்பாக இந்த கிழங்கு வகை திருநெல்வேலியில் மாத்திரம்தான் அதிகமாக பயிரிடப்படுது. இங்கே என் நண்பர்களும் அடிக்கடி சொல்லியிருக்காங்க, வெளியே எந்த ஊர்லேயுமே கிடையாது அப்படிங்கிற மாதிரியா. அது உண்மையாக என்னங்கிறது இன்னுமே எனக்கு சரியாக தெரியலை. அப்புறமா நம்மளும் போயிட்டு யூடியூப்பில் சர்ச் பண்ணி பார்த்தோம். வெளியூர் நண்பர் ஒரே ஒரு நண்பர் மாத்திரம் இதிலேருந்து எப்படியோ ஒரு செடியை மாத்திரம் வாங்கிட்டு போய் அங்கே அவர் ஊரில் பயிர் வச்சுருக்காரு. அந்த ஒரு வீடியோ கொஞ்ச நாளைக்கு முன்னால் பார்த்துருந்தேன். அவர் அதிலேருந்து அவர் ஊரில் கொண்டு போயும் கிழங்க ஒரு மூடு, அதாவது இந்த ஒரு செடியை ஒரு மூடு அப்படின்னு சொல்லுவோம், ஒரு மூடை வச்சு ஒரு ரெண்டு கிலோ கிழங்கு வரைக்கும் எடுத்து வீடியோவாகவே அப்லோடு பண்ணியிருந்தார். பரவாயில்ல, நல்ல அதாவது ஒரு நாலு அஞ்சு மாதம் அதை பாதுகாத்து ரெடி பண்ணியிருக்காரு. நல்ல திறமசாலி தான். இந்த கிழங்கு வகையை பார்த்திங்கன்னா நீங்கள் எந்த மண்ணில்னாலும் பயிரிடலாம். அது போக உங்களுக்கு நம்ம ஆடி மாதத்தில், அதாவது எங்கள் கிராமத்தில் ஆடி மாதம் பயிரிடப்படுவோம். மற்ற பக்கத்து கிராமங்களில் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு தண்ணி முன்னாலேயே வர ஆரம்பிச்சிரும். அதனால் அவங்க வைகாசி கடைசிலேயே நடவு பண்ணிடுவாங்க. இதை நம்ம எந்த டேட்டில் வைக்கமோ அதிலிருந்து கரெக்டாக நாலு மாதத்தில் எடுக்க ஆரம்பிச்சிடலாம். அதாவது ஒரு எட்டு சென்ட்டுக்கு நமக்கு பத்து மூடை வரைக்கும் கிடைக்கும், நல்ல லாபம் தரும். இதை முந்தி வைக்கிறவங்க, அதாவது ஸ்டார்டிங்லேயே பயிரிடுறவங்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான லாபம் கிடைக்கும். கிலோ பார்த்திங்கன்னா எழுபது ரூபா அறுபது ரூபாயை தாண்டி போகும். அப்புறம் எல்லோரும் மொத்தமாக எடுக்கிற டைம்லேயும் நமக்கு இந்த இதோட விலை குறையாது. இருபது ரூபாலேருந்து முப்பது ரூபா வரைக்கும் போகும். பொங்கல் டைம் நீங்கள் எல்லா ஊர்லேயும் பார்க்க முடியும். இது விவசாயம் பண்ணுற இடம் திருநெல்வேலியாக இருந்தாலும் இங்கே நம்ம பாம்பேலேருந்து கூட ஒரு நண்பர் கமாண்டில் சொல்லியிருந்தார், இங்கே நமக்கு பொங்கல் டைம் கண்டிப்பாக இந்த கிழங்கை நாங்கள் வாங்கி பொங்கலுக்கு சமையல் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரியா. அப்படியே நம்ம பொங்கல் டைம் நீங்கள் மார்க்கெட்டில் கண்டிப்பாக பார்க்க முடியும். ஏன்னா பொங்கல் டைம் நம்ம எல்லா காய்கறிகளையும் கடவுளுக்கு படைச்சிட்டு தான் பொங்கல் வைக்கவே ஆரம்பிப்போம். அந்த சூழ்நிலையில் மாத்திரம்தான் இதை அதிகமாக எல்லோரும் வாங்குவீங்க. மற்ற நேரத்தில் இதோட சுவையை பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். நம்ம உருளை உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு எந்த மாதிரி இருக்கோ அதே மாதிரி தான். ஆனால் இதில் கொஞ்சம் வேர்கள், அதாவது அந்த கிழங்குல நம்ம திரும்ப இந்த கிழங்கையே தான் நாற்றுக்கு பயன்படுத்துவோம். அது எப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்த வீடியோக்களில் சொல்லுவோம். இதே பார் பிடிப்போம். அந்த பார்லேயே அதே கிழங்கு வச்சோம் அப்படின்னா நமக்கு அந்த நாற்று இப்போ இவங்க நடவு பண்ணிக்கிட்டு இருக்க நாற்று வளர ஆரம்பிச்சிடும். அதை அறுத்து நம்ம அந்த கேணிகளில் மறுபடியும் பயிரிடுவோம். அப்புறமா நம்ம இப்போ கையில் அதே நாற்றை தான் கொண்டு வந்துக்கிட்டு இருக்கோம். நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோ லிங்கையும் இதிலேயே கொடுக்குறேன். இதுக்கு எப்படி களை வெட்டணும் அப்படிங்கிறதையும், நீங்கள் மாற்று விவசாயம் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இது உங்களுக்கு ஓரளவு ஒரு நாலு மாதத்தில், அதாவது புதுசாக விவசாயம் பழகுதவங்களுக்கும் ரொம்ப நல்ல ஒரு லாபத்தை தரக்கூடிய ஒரு வகையான பயிர். இதுக்கு நமக்கு செலவு அதிகம் இல்லை. மூணு களை வெட்டணும். அப்புறமா எடுக்க வேண்டிய டைமில் நம்ம உரம் போட்டால் போதும், செலவு கம்மி. நம்ம நாற்றை தான் கொஞ்சம் பக்கத்து வயலில் எங்கள் சித்தப்பா வயலிலேருந்து எடுத்து கொண்டு வந்து நம்ம வயலில் சோவு, அதாவது எல்லா நாற்றும் ஒரு சில நாற்றுகள் பூச்சி இந்த மாதிரியாக அழுகி போயிருக்கும். திரும்ப அதை நடவு பண்ண தான் நம்ம வயலுக்கு எடுத்து வச்சுருக்கோம். அடுத்தடுத்து தொடர்ந்து நல்ல வீடியோக்களில் சந்திப்போம். உங்கள் காக்கநல்லூர் விவசாயி மணிகண்டன்.